Welcome to R R food and vlog at Pavoor YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஊர் கொண்டலூர் ராமசாமி கோவில் காளியம்மன் கோவில் கொடை விழா நிறைவு பகுதியாக கும்மி பாட்டுடன் சிறப்பாக நிறைவடைந்தது. இப்போ அந்த காணொளி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
வெளியே போங்க, வெளியே போங்க.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே கடலையாடு மாறி அவ சுடலையாடி வராளா, கடலையாடு மாறி அவ சுடலையாடி வராளா. சித்தாங்க ஆட கட்டி சித்தாங்க ஆட கட்டி சிங்கரதோ ஏறிக்கிட்டு சித்தாங்க ஆட கட்டி சிங்கரதோ ஏறிக்கிட்டு செல்வகாரியா வாரா அவ செல்வகாரியா வாரா கடலையாடு மாறி அவ சுடலையாடி வாராளா, கடலையாடு முத்தாரம்மா அவ சுடலையாடி வாராளா. மஞ்ச முகத்தழகி மடப்புரத்தில் வாழ்பவளா, மஞ்ச முகத்தழகி மடப்புரத்தில் வாழ்பவளா, கடலையாடு மாறி அவ சுடலையாடி வாராளா, கடலையாடு முத்தாரம்மா அவ சுடலையாடி வாராளா. சுலாம்பிரம் எடுத்து சுலாம்பிரம் எடுத்து சுத்து போட்ட நான் கடந்து, சுலாம்பிரம் எடுத்து சுத்து போட்ட நான் கடந்து, சொல்காலிய வாராளா அவ சொல்காலிய வாராளா, கடலையாடு மாறி அவ சுடலையாடி வாராளா, கடலையாடு பத்திரகாளி சுடலையாடி வாராளா. கடலையாடு மாறி அவ சுடலையாடி வாராளா, கடலையாடு முத்தாரம்மா அவ சுடலையாடி வாராளா. சூலாம்பிரம் எடுத்து சூலாம்பிரம் எடுத்து எலுமிச்ச மாலை போட்டு, சூலாம்பிரம் எடுத்து எலுமிச்ச மாலை போட்டு, பத்திரகாளிய வாராளா அவ பத்திரகாளிய வாராளா, கடலையாடு மாறி அவ சுடலையாடி வாராளா, கடலையாடு முத்தாரம்மா சுடலையாடி வாராளா. கடலையாடு மாறி அவ சுடலையாடி வாராளா, கடலையாடு மாறி அவ சுடலையாடி வாராளா. மகுடன வலை முடித்து மகுடன வலை முடித்து குமலெடுத்து மாலை போட்டு, மகுடன வலை முடித்து குமலெடுத்து மாலை போட்டு, உத்திரகாளிய வாராளா அவ உதிரகாளிய வாராளா, கடலையாடு மாறி அவ சுடலையாடி வாராளா, கடலையாடு மாறி அவ சுடலையாடி வாராளா. கடலையாடு காளி அவ சுடலையாடி வாராளா, கடலையாடு காளியம்மா அவ சுடலையாடி வாராளா. வெள்ளி பிரம்பெடுத்து வெள்ளி பிரம்பெடுத்து வெளிக்கோட்டை நான் கடந்து, வெள்ளி பிரம்பெடுத்து வெளிக்கோட்டை நான் கடந்து, வெக்காளியா வாராளா அவ வெக்காளியா வாராளா, கடலையாடு மாறி அவ சுடலையாடி வாராளா, கடலையாடு முத்தாரம்மா அவ சுடலையாடி வாராளா. கடலையாடு காளி அவ சுடலையாடி வாராளா, கடலையாடு முத்தாரம்மா அவ சுடலையாடி ஆடி வராளா.
தாயே முத்தள்ளி வீசு எங்கே, முத்தள்ளி வீசு எங்கே, முக்கண்ணனை நோகடித்து, முத்தள்ளி வீசு எங்கே, முக்கண்ணனை நோகடித்து, முத்தாரம்மா வாராளா, அவ முத்து மாரிய வாராளா, கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராளா, கடலையாளும் முத்தாரம்மா அவ சுடலையாடி வாராளா.
கடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளா. கடலையாடும் முத்தரம்மா அவ சுடலையாடி வராளா.
தாயே ஆத்தில தலைமொழிகி, ஆத்தில தலைமொழிகி ஆரணியா பட்டு உடுத்தி, ஆத்தில தலைமொழிகி ஆரணியா பட்டு உடுத்தி, அக்கினி காளியா வாராளா, அவ அக்கினி காளியா வாராளா, கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராளா, கடலையாளும் முத்தாரம்மா சுடலையாடி வாராளா.
கடலையாளும் காளி அவ சுடலையாடி வராளா. கடலையாளும் காளி அவ சுடலையாடி வராளா.
தாயே தீச்சட்டிய கையில் எடுத்து, தீச்சட்டிய கையில் எடுத்து, திக்கையட்டு மாத்திக்கிட்டு, தீச்சட்டிய கையில் எடுத்து திக்கையட்டு மாத்திக்கிட்டு, தீப்பாச்சி அம்மா வாராளா, அவ தீப்பாச்சி அம்மா வாராளா, கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராளா, கடலையாளும் முத்தாரம்மா சுடலையாடி வாராளா.
ஹலோ ஹலோ.
கடலையாடும் காளி அவ சுடலையாடி வராளா.
ஓடியா
கடலையாடி முத்தரம்மா அவ சுடலையாடி வராளா.
தாயே கடலில நீராடி, கடலில நீராடி கனத்த குந்தல சிக்காத்தி, கடலில நீராடி கனத்த குந்தல சிக்காத்தி, காளி அம்மா வாராளா, அவ காளி அம்மா வாராளா, கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராளா, கடலையாளும் பத்திரகாளி சுடலையாடி வாராளா.
கடலில தலமொழிகி கடலில தலமொழிகி கணத்தை கொண்டதான் ஓடிச்சு, கடலில தலமொழிகி கணத்தை கொண்டதான் ஓடிச்சு, காளி எம்மா வாராளாம் காளி எம்மா வாராளாம், கடலையாடு காளி அவ சுடலையாடி வாராளாம், கடலையாடு காளி அவ சுடலையாடி வாராளாம்.
ஓடியா தாயே வெள்ளி பிரம்பெடுத்து, வெள்ளி பிரம்பெடுத்து வெளிக்கோட்டை நான் கடந்து, வெள்ளி பிரம்பெடுத்து வெளிக்கோட்டை நான் கடந்து, வெக்காளியம்மா வாராளா, அவ பத்திரகாளி வாராளா, கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராளா, கடலையாளும் காளியம்மா அவ சுடலையாடி வாராளா.
ஏ ஏ ஏ ஏ அழகு அழகு. ஏ ஏ வெள்ளி பிரம்பெடுத்து வெளிக்கோட்டை தந்திருந்து, வெள்ளி பிரம்பெடுத்து வெளிக்கோட்டை தந்திருந்து, வெக்காளியா வராளாம் அவ வெக்காளியா வராளாம், கடலையாடு காளி அவ சுடலையாடி வராளாம், கடலையாடு காளி அவ சுடலையாடி வராளாம்.
தாயே மஞ்சள் நல்ல பட்டு உடுத்தி, மஞ்சள் நல்ல பட்டு உடுத்தி, மறிக்குழுந்து மாலை போட்டு, மஞ்சள் நல்ல பட்டு உடுத்தி மறிக்குழுந்து மாலை போட்டு, மாரியம்மா வாராளா, அவ மாரியம்மா வாராளா, கடலையாளும் காளி அவ சுடலையாடி வாராளா, கடலையாளும் பத்திரகாளி சுடலையாடி வாராளா.
ஏ ஏ ஏ ஏ ஏ அழகு. ஏ மஞ்ச புடவை கட்டி மறி கொழுந்து தானு சுட்டி, மஞ்ச புடவை கட்டி மறி கொழுந்து தானு சுட்டி, மாரி எம்மள வாராளாம் அவ மாரி எம்மள வாராளாம், கடலையாடு காளி அவ சுடலையாடி வாராளாம், கடலையாடு காளி அவ சுடலையாடி வாராளாம்.
ஓடியா தாயே ஈராத்தி தலைமுழுகி, ஈராத்தி தலைமுழுகி இருக்கங்குடி
ஏ, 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 ஆய்.